முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவருக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா அரோகரா, வள்ளி தெய்வானைக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, ஸ்ரீ போகர் பெருமானுக்கு அரோகரா, ஸ்ரீ புலிப்பாணி சித்தர் பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. உங்கள் டிகேஎஸ் பழனி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் திருக்கோயிலிலிருந்து நிறைஞ்ச வியாழக்கிழமை தினம் அப்படி ஒரு யோகம் டிகேஎஸ்னுடைய தாய் தந்தையர் செய்த யோகத்தின் காரணமாக, புண்ணியத்தின் காரணமாக, தர்மத்தின் காரணமாக ஸ்ரீ போகர் சித்தரனுடைய ஆஸ்தான சீடர் புலிப்பாணி சித்தர் பெருமானுடைய ஜீவ சமாதி பழனிமலை அடிவாரத்தில் இருந்து மக்களுக்கு இன்றளவும் என்றளவும் சுவாதி நட்சத்திரத்தை தனது பிறப்பாக கொண்ட மகா சித்தரான போகர் சித்தர் பெருமானினுடைய மகா சீடர் அவருடைய குரு பூஜை இன்று அடியேனுக்கு அடியேனுடைய தாய் தந்தையர் செய்த புண்ணியம் இந்த குரு பூஜையிலே நிகழ்ந்து கொள்ளும் பாக்கியத்தை சிவபெருமானினுடைய ஆசீர்வாதம் இருந்தால்தான் சித்தர்களுடைய குரு பூஜையிலே கலந்து கொள்ளக்கூடிய மாபெரும் யோகத்தை அளிப்பவர்கள் சித்தர்கள். ஸோ அப்படியாக டிகேஎஸுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்குது. ஸோ பழனி மலை வருபவர்கள் கவனத்திற்கு, செல்ஃபோன் வந்து மலைக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் செல்ஃபோனை வந்து கீழேயே சகலவிதமான வசதிகள் செய்து கொடுத்துருக்குறாங்க. காலனி வைப்பதற்கும் கோயில் நிர்வாகமே இந்த ஏற்பாடை வந்து செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி செல்ஃபோனை வச்சுக்கலாம், லக்கேஜ் வச்சுக்கலாம். அஞ்சு ரூபாயில் உங்களுக்கு நம்ம கொண்டு போகக்கூடிய சின்ன பெட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு ஹேண்ட்பேக்கை தோளில் மாட்டிக்கக்கூடிய பையாக இருந்தாலும் நீங்கள் மலை அடிவாரத்திலேயே விநாயகர் கோயிலாண்டை வச்சுட்டு அஞ்சு ரூபா தான் கட்டணும். இது வந்து கவர்மெண்ட்டினுடைய அரசாங்கமே பழனிமலை தேவஸ்தானம் அரேஞ்ச் பண்ணியிருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. அதனால் அந்த தேவஸ்தானம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வசதி வாய்ப்புகளை தயவுசெய்து பயன்படுத்துங்க. மலை அடிவாரத்திலேயே இருக்குது. அப்படியே நீங்கள் கிழக்கால பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தினுடைய கிழக்கால தான் ஸ்ரீ புலிப்பாணி சித்தரனுடைய ஜீவ சமாதி, அவருடைய ஸ்ரீ போகர் ஸ்ரீமத் போகர் ஆதீனம் அடிவாரத்திலேயே இருக்குது. ஸோ முருகப்பெருமானை பார்ப்பதற்கு முன்னாடி, போகர் பெருமானை பார்க்கறதுக்கு முன்னாடி புலிப்பாணி சித்தரையும் பார்த்துட்டு நீங்கள் மலை ஏறலாம், விநாயகரையும் தரிசித்து மலை ஏறலாம். அப்படி ஒரு பாக்கியம் இன்றைய தினம் குரு பூஜையிலே டிகேஎஸ்க்கு அருளியனார் முருகப்பெருமான். ஒரே கல்லில் மூன்று மாங்காய் போகர் சித்தருடைய ஜீவ சமாதியையும் ஸ்ரீ புலிப்பாணி சித்தருடைய ஜீவ சமாதியையும் அவருடைய குரு பூஜையும் மற்றும் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தையும் நேற்று கூட்டமே இல்லை, அவ்வளவு கூட்டம் இல்லாத நிலையிலே முருகப்பெரு பழனிமலை முருகப்பெருமானை தரிசிப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அந்த பாக்கியம் டிகேஎஸ்க்கு கிடைச்சது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு புதன்கிழமை தரிசனம் முருகப்பெருமான். அப்படி ஒரு ரெண்டு தடவை போய் பார்த்தேன். பொது பொது தரிசனத்தில் ரெண்டு தடவை போய் பார்த்து முருகப்பெருமானுடைய திருவருள் எல்லோருக்கும், யாம் பெற்ற இன்பத்தை எல்லோருக்கும் வழங்கணும்னு முருகப்பெருமானிடம் வேண்டினேன். உலகத்தில் அமைதி நிலவணும், அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் பெறணும். அதே போல் ஆரோக்கியம் இருந்தால்தான் ஐஸ்வர்யம் கிடைக்கும் என்பார்கள். அப்படி ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் ஸ்பிரிச்சுவல் ஹாப்பினஸ் என்ற தெய்வீக மகிழ்ச்சியும் அனைவருக்கும் கிடைக்க பழனிமலை சித்தர் ஸ்ரீ போகர் பெருமான் சித்தரனுடைய சீடர் ஸ்ரீ புலிப்பாணி சித்தர் அவருடைய குரு பூஜையிலே உங்கள் டிகேஎஸ் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், பெருக வையகம். அப்படியே பார்த்துங்க, தரிசனம் பண்ணிங்க. மலை அடிவாரம் விநாயகர் கோயில். அனைவரும் பழனிமலை வந்தீங்கன்னா போகர் ஜீவ சமாதியை பார்ப்பது போல ஸ்ரீ புலிப்பாணி சித்தருடைய ஜீவ சமாதியையும் அவருடைய ஆசீர்வாதையும் பெற்று மகிழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.